இந்த ஆயிரம் வருடத்துக்கும் பழமையான பிரம்மாண்டமான சிவாலயம் ஒரு செயலற்ற எரிமலைக்கு மேலே தான் கட்டியிருக்காங்கன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? பனோம் ருங் கோயில் பல கட்டங்களாக கட்டப்பட்டதுங்க. பத்தாம் நூற்றாண்டுல ரெண்டு அடுக்கு செங்கல் கட்டிடமாக கட்டப்பட்டது தான் இந்த கோயில். இன்னைக்கு இங்கே இருக்கிற சிறிய சன்னதி பதினோராம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. பிரதான சன்னதி அங்கோர்வாட்டை கட்டின இரண்டாம் சூரியவர்மன் காலத்துல கட்டினது. இங்கே இருக்கிற ரெண்டு பன்னலாய்க்கள்னு சொல்லப்படுற கட்டுமானங்கள் பன்னெண்டாம் மற்றும் பதிமூணாம் நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயிலா இது இருந்திருக்குங்க. இங்க கிடைச்ச கல்வெட்டின்படி இரண்டாம் சூரியவர்மனோட உறவினரான மகிந்தபுரா வம்சத்தை சேர்ந்த நரேந்திர தித்துங்கிறவர் தான் இந்த கோயிலை கட்டுனதாகவும், இங்க வெட்டப்பட்ட குளத்துக்கு மன்னர் பெயரால சூரிய குளம்னு பெயரிட்டதாகவும் இந்த கல்வெட்டு சொல்லுது. நிறைய படிக்கட்டுகள், இது எல்லாமே லேட்ரைட் கற்கள்ல தான் கட்டியிருக்காங்க. இதை பார்த்தீங்களா? மலை ஏறின கொஞ்ச தூரத்திலேயே பாதையோட ரெண்டு பக்கமும் சிவலிங்கம் இருக்குங்க. இதை உத்து பார்க்கலைன்னா கண்டிப்பாக கவனிக்க வாய்ப்பில்லை. சிவலிங்கத்தோட பீடம் மட்டும்தான் இருக்கு. இன்னொரு பக்கம் இதுவுமே ரொம்பவே சேதமடைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மலைப்பகுதியில் ஏறினோம்னா ரெண்டாம் அடுக்கு வருங்க. அப்பத்தான் இந்த கோயிலோட கோபுரம் மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்கும். இந்த அடுக்குக்கு வந்து சேர்ந்ததும் வலதுபுறத்துல ஒரு கட்டடம் இருக்குங்க.
இப்ப நீங்க பாக்குற இந்த கட்டடத்துல தான் கெமூர் அரச குடும்பத்தினர் முக்கியமான திருநாட்கள்ல வந்து அவங்களுடைய உடை மாத்துறது இல்ல வேற சில முக்கியமான வைபவங்கள்லாம் நடந்த இடம்னு சொல்றாங்க. அதே மாதிரி அரச குடும்பத்தினராகட்டும் இல்ல முக்கியமானவர்கள் வந்தாலோ தங்குறதுக்கும் இதை பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.